Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய மாதிரியே வந்து பஜாருக்கு கிளம்ப நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எதுக்காக போகிறோம், யாருக்காக போகிறோம் அப்படின்றத நான் வந்து சொல்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு நாங்கள் வந்து வயலூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு. ஏன்னா தம்பி பிறந்த கொஞ்ச நாளில் நாங்கள் வந்துட்டு போனோம். அதுக்கப்புறம் வந்து அந்த கோயிலுக்கு எங்களால் இங்கேருந்து போகவே முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இடையில கும்பாபிஷேகம் பண்ணாங்களா, அப்பாய் ஹாஸ்பிட்டலில் வைக்க, அப்பாய் கூட்டி போக, எங்களுக்கு வந்து இப்படியே நேரம் போயிடுச்சு. இப்போ தான் வந்து சரி நம்மளோட ரொட்டீன் வேலையை பழைய வேலைகளை இப்போ தான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதோட என்னென்னா இப்போ அது கூட வந்து பஜார் வேலை வந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே அம்மாச்சி தாத்தாவுக்கு ஏதாவது வந்து துணி எடுத்து கொடுக்க, சில பேர் வந்து தட்டு கொடுத்துருக்காங்க, அப்புறம் டீ கப்பு, அப்புறம் தொட்டுக்கா தட்டு, அப்புறம் தண்ணி குடிக்கிறதுக்கான டம்ளர் எல்லாமே நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாமே பண்ணாங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரியே வந்து யாராவது சாப்பாடு போடும் போதில் அவங்க என்ன சாப்பாடு கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்களும் வந்து போடுறாங்க. அதுவும் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுக்கு அவங்களுக்கு தான் நாங்கள் வந்து நன்றி சொல்லணும். இப்போ வந்து என்னன்னா, இடையில வந்து ரீசெண்டாக செப்பல் கொடுத்துருப்போம். அதில் வந்து நம்மளோட அக்கா ஒருத்தவங்க எப்போவுமே அவங்க தான் வந்து அந்த அக்கா வந்து என்னன்னா செப்பல் தான் என்ன வாங்கி கொடுக்கணும் என்ன வாங்கி கொடுக்கணும் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே கேட்குறாங்க. மார்ச் பதினாறு தான் அந்த அக்காவுக்கு வந்து போடணும். என்னன்னா அக்காவோட அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாள், பதினாறாம் தேதி வந்து பிறந்த நாள். அதனால என்ன செய்யணும்னு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடிலேருந்தே எங்களை கேட்டாங்க. செப்பல் வீடியோ போட்டோன்னா அவங்க கோச்சிக்கிட்டாங்க, போங்க நான் வந்து எவ்வளோ தூரம் நான் வந்து அம்மாச்சி தாத்தாக்கு செய்யணும்னு நான் கேட்குறேன் என்கிட்ட சொல்லணும். நிஜமாலுமே வந்து அவங்க செருப்பு செஞ்சது வந்து எங்களுக்கே தெரியாது, அதையும் நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால நாங்களும் யோசிச்சுட்டே இருந்தோம் என்ன செய்யறது என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நாங்களே யோசிச்சது என்னன்னா, அந்த அக்கா வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ சரி நானும் யோசிக்கிறேன் அப்படின்னாங்க. அப்புறம் தான் வந்து யோசித்தோம், நிறைய பேர் வந்து பாய் இல்லாமல் கீழே பெட்டில் படுக்கிறாங்களா, அதனால அவங்களுக்கு ஏதாவது பாய் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு யோசித்தோம். அப்புறம் நான் யோசிச்சு அக்காட்ட சொன்னேன், அக்கா இது மாதிரி எனக்கு வந்து பாய் இருக்குது வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டேன். அவங்க உடனே சொன்னாங்க சரியா வாங்கி கொடுக்கலாம். நான் அதனால பாய், தலைவாணி, அப்புறம் வந்துட்டு தலகாணி உரை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. காலையிலே வந்து நேற்றுலாம் போனனால என்னால் வீட்டில் எந்த வேலையுமே செய்ய முடியல, ஏன்னா தண்ணி வராமல் போயிடுச்சு. அதனால இன்னைக்கு காலைல தான் வேலை. காலையில் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிறதுலே எனக்கு வந்து பெரிய வேலை என்னன்னா இந்த மாவு. இந்த மாவு வந்து பிரியங்கா மாவு இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே பக்கத்து வீட்டிலே விற்கிறாங்க. அதனால அவங்கக்கிட்ட வந்து மாவு வாங்கி கொடுத்துருந்தான். நான் டீ குடிக்கும் போது இந்த மாவை தூக்கி வெளியே வச்சேன் ஃப்ரிட்ஜிலேருந்து. டீ குடிச்சிட்டு வந்து பார்க்குறேன், இங்கே பாருங்கள் எனக்கு இருக்க வேலையே இல்லைன்னு எவ்வளோ மாவு வீணாக போயிடுச்சு. அதில் கொஞ்சோண்டு மட்டும் இட்லிக்கு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கேரட் இட்லி விசாகனுக்காக ஊற்றிருக்கேன். கொஞ்சம் கூடுதலாக போயிடுச்சு. இப்போ சட்னிக்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு ஆள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, வாங்க பார்க்கலாம்.
யாப்பா சரி தள்ளு. இவர் இது ஒன்று மட்டும் தள்ளலை, அதையும் சேர்த்து தள்ளுனா எப்படி இருக்கும்? அப்படிதான் பண்ணுறாரு. என்னென்னா கொஞ்சம் வேலை இருக்கனால அம்மாவை கொஞ்சம் வர சொன்னோம். அம்மா சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க அம்மா. மா ஏன் விசாகன் அழுகுறான்னா, விசாகன் பேம்பஸ் போடாமல் ஃப்ரீயாக இருந்தார் அம்மா, அதனால துண்டு கட்டி விட்டுருக்காங்க, அதுக்காக அழுகுறான்.
ஆமா, சும்மா துண்டை கட்டி விடவும் அவனுக்கு வந்து அவங்க அம்மாட்ட போகணுன்னு ரெண்டு வண்டியும் ஓட்ட அலையிறான்.
ஆமாம் ஆமாம், இது அதான் இதில் புடிமான இல்லை, ஆனால் நம்ம தள்ளுனா தள்ளுறான்.
ஏதாவது ஒண்ணு ஓட்டுறானா ரெண்டையும் தள்ளணுங்கிறான்.
ம் இப்போ வந்து இந்த பாத்திரத்தை கூடயே எடுத்து கொடுக்கணும்.
சரி சரி. பொம்மை எங்க வை பொம்மை என்ன அம்மா செஞ்சுறேன்.
பாவம் ரஞ்சிதம்மாவுக்கு தான் அன்றைக்கி கொஞ்சம் வேலை. அம்மா விளக்குறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் நாங்கள் வந்து தம்பியை பார்த்துக்க சொல்லிட்டு நம்மளே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சி நான் விளக்க வ கழுவ வரலான் இருந்தேன். சரி வெளியில் போகிறனால காலை டிஃபன் செய்யலான்ட்டு செஞ்சிட்ருக்கேன். மாமாவே வந்து பாத்திரம் விளக்கிக்கிட்டே பேரல் தண்ணி ஊற்றுறாரு. அது கூடவே வந்து வாஷிங் மிஷினில் துணியும் போட்டார். ஆனால் மாலை சி மாலைங்கிறேன், மழை வர மாதிரி இருக்குது. இட்லி சுட்டுட்டேன். சுட்டுட்டு தம்பிக்கு வந்து எடுத்து வச்சாச்சு. எப்போவும் வந்து அம்மா வீட்டில் இருந்தால் எனக்கு வர இன்றைக்கி வந்து நான் வந்து நான் இட்லி சுட்டு கொடுத்துருக்கேன். இது நம்ம வீட்டு நாய்க்கு சாப்பாடு. சட்னி எங்களுக்கு எடுத்தது போக மீதி வந்து வச்சுருக்கேன். இப்போ எங்கள் சித்தியும் வந்துட்டாங்க. விசாகன் விசாகன் நாங்கள் இப்போ வீடியோவில் சொன்னேன் பாய் வாங்க போகிறோன்னு, அதனால விசாகன் பாருங்க எவ்வளோ அழகாக கிளம்பிட்டான்னு.
ம் நீ அம்மா சரி தள்ளு.
வாய் வாங்கவா? வாய் வீணாக போச்சு. இன்னும் ஆள் இல்லை.
விசாகன் வந்து விசாகன் ஜெய் ஹாய்.
விளக்கோல் என்ன கொடுத்தாங்க வீட்டுக்காரரு.
இப்போ கிளம்பியாச்சு. ஆனால் பாருங்க எதனால் வந்த சோகம்னு. மழை நின்றுச்சு.
அது நின்றுட்டு தான் வருது.
மழை வந்து ரொம்ப ஸ்பீடாக தூரிச்சிங்க பாருங்க. எங்கள் வீட்டில் வெள்ளம் போகுது,
ம், வெள்ளம் போகுது.
வெள்ளம் போகுது.
அணை கட்டுங்க. வெள்ளம் போகுது.
இந்த மழை வந்தே இங்கே இருக்க மண்ணெல்லாம் அரிச்சுக்கிட்டு அரிச்சுக்கிட்டு பெய்யுது பாருங்க. மழை ஊற்றுது, அதனால எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டாரு மாமா. ஆனால் நான் வந்து எனக்கு ரெடி பண்ணிட்டேன். ஹேண்ட்பேக்லாம் விசாகனுக்கு ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். அப்புறம் மழைன்னு சொன்னனால நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம். நமக்கு தான் பஜார் போகிறோன்னா ச்சே போகலைன்னா மனசு அடிச்சுக்கும் வேறு.
குளிரா பெஞ்சிட்டா சீட்டு இல்லைக்கா. இது ரொம்ப வெயில் அடிச்சு,
இந்த மழையிலையும் எப்படி துவைச்சி காய போட்டிருக்காருன்னு.
மழை ரொம்ப வெயில் அடிச்சு லேசாக பெய்யுது.
ட்ரையரில் போட்டதுனால பெருசாக ஒன்றும் இல்லை, காஞ்சிருச்சு.
இப்போ இது நேற்று நல்லா குளிர்த்தா தானே இருக்குது.
டாய் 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 டாய்
ஆனால் என் ஜாவ போய் தெரிஞ்சிருச்சு. வெள்ளை கழுத்தலையா கலந்து.
ரெண்டு நாளாக சோம்பலார் மாதிரியே மனுஷன் மாதிரியே உட்காந்துருக்கு.
ஜெய் டேய், இப்படி செஞ்சா உனக்கு ஒரு பழக்கம் அப்படி டேய் நம்ம சொன்னா செய்யறது.
அப்படிதான் நான் அங்க ஒரு வெள்ளை
அதனாலே அவன் செஞ்சுக்கிட்டே இருக்கான். இந்த கன்னத்துல தான் வச்சேன், அவன் ஆட்டி ஆட்டி வச்சுட்டான். இப்போ நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம்.
இந்த டோனி நான் விரட்டி விடுறேன், போய் கட்டில் கடியில.
நல்ல.
மழைனால எங்கேயுமே போகாமல் வீட்டிலே இருந்துட்டோமா. சரி நான் அப்படியே சாப்பிட்டு படுத்து தூங்கியாச்சு. இப்போ சரி நைட்டு ஆயிடுச்சா, தம்பிங்களாம் விளையாடுங்க, சரி இந்த வீடியோ வந்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோட கண்டினியூ பண்ணுறேன். பிரகாஷ், கதிர், சஞ்சய் எல்லாம் பழனிக்கு மலைக்கு போயிருக்காங்கன்னு சொன்னேன். அப்போ விளையாட்டு ஜாமான் வாங்கிட்டு வந்தாங்க. என்னால் அதை வந்து சரி உங்ககிட்ட வந்து விசாகனுக்காக வாங்கிட்டு வந்திருக்கதை காட்டலான்னா எனக்கு காட்டவும் நேரம் இல்லை, அவனுக்கு விளையாடவும் நேரம் இல்லாமல் போயிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து என்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னா, இது வந்து யாரு கதிரும் பிரகாஷும் வாங்கிட்டு வந்தாங்க இந்த பொம்மை. இதுல வந்து இடையில வந்து ஒரு மாதிரி கைப்பிடி மாதிரி இருந்துச்சு, லப்பர் மாதிரி பெருசா. அதுல வந்து அடிச்சா அந்த மாதிரி லைட் எரியற இருந்துச்சு. ஆனா வந்த அன்னைக்கே விசாகன் ஒரே இழு இழுத்தா அது தனியா கையில வந்துருச்சு. இப்ப அடுத்தது வருவான் இந்த பொம்மை ஒண்ணு. அதுக்கப்புறம் இந்த பந்து ஒண்ணு வாங்கி கொடுத்தாங்க.
இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்க போக கூடாது.
இது இதுல இதெல்லாம் வந்து கதிரும் பிரகாஷும் வாங்கினது. அதுக்கப்புறம்
அங்கிட்டு வா, அங்கிட்டு போகவே கூடாது.
இந்த இந்த கன்னும் இந்த கன்னும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க.
தம்பி பிள்ளை போனா வா. எங்க போற?
இருமாம்மா நான் போய் இன்னொன்று எடுத்துட்டு வரேன். ம் அப்புறம் இந்த ரெண்டு துப்பாக்கி வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பூ, இன்னொரு பூ வாங்கிட்டு வந்தாங்க. அது அந்த அம்மா அம்மா வீட்டிலே இருக்குது போல இந்த பூ. இதுல தான் வந்து விசாகனை நிறைய வீடியோல பார்த்துருப்பீங்க, தலையில நான் வச்சு வச்சு விட்டது இந்த பூவு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த கண்ணாடி வளையல் எப்படி சைஸ் பார்த்து வாங்கினாங்கன்னு தெரில பசங்க, ஆனால் கரெக்டாக க சைஸாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச பொருள் என்னன்னா இந்த முருகர் தான். இந்த முருகர் வந்து பார்க்கும் போதே வந்து சூப்பராக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த முருகனை பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்து கொண்டு வந்தோடனே சந்தன குங்குமம் வச்சு வச்சாச்சு முருகருக்கு. அதுக்கப்புறம் இன்னொன்று இது இதை வந்து அடுத்தது காட்டுறேன். இதுவும் கதிர் பிரகாஷ் வாங்கிட்டு வந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய். சஞ்சயும் தெரியும், எப்போ பார்த்தாலும் வந்து சொல்லி ஏதாவது வம்பிழுத்துக்கிட்டே இருப்பான் விசாகனை. ஏன்னா மாமான்னு கூப்பிடணுமா சஞ்சய், சாரி விசாகன் வந்து சஞ்சய் மாமான்னு கூப்பிடணும். என்னடா வாங்கிட்டு வருவேன்னு கேட்டா மோளம் வாங்கிட்டு வரேன்னு சொல்ல கடைசியில பாருங்க எவ்வளோ பெரிய மோளம்.
இங்க அங்க போக கூடாது, போக கூடாது, நீ போக கூடாது.
அதான் சொன்னேன், பேசாண்டி யாராவது மோளம் அடிக்கிறவங்க கேட்டாங்கன்னா வாடகைக்காவது விடுறேன்டா அப்படின்னு சொன்னா, ஓ மோனுக்கு நான் மோளம் அடிக்க தான் வாங்கி கொடுப்பேன்.
ஏன்டா ஏன்டி
செம்ம சவுண்டா கேட்கும். அதுல வந்து ஒரு குச்சியை வந்து மறந்துட்டு வந்துட்டாங்க. முருகா முருகா இங்க இருக்கு பாரு முருகா. முருகா சாமி கும்பிடுப்பா, சாமி கும்பிடு முருகனே. ஆமா சரி அடிச்சு காட்டு சாமி.
இந்த இதுலயும் குச்சியில இந்த குச்சிலையும் அடி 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 அடி. ம் அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த மோளை தான் வந்து நல்லா இருக்கிறதுலே பெரிய மோளை. அடிச்சா அந்த ஸ்பீடா அடிச்சா ரொம்ப சவுண்டா கேக்குது. அடுத்தது வந்து இந்த ட்ரெயின். இந்த அடுத்து பாக்குறான் பாரு. இந்தா இதை வச்சுட்டு அங்கிட்டு போ, அம்மா இதை ஜாயின் பண்ணி ஓட்டி தரேன்.
இதை வச்சு ஓட்டிட்டு போ.
இதை தான் வந்து கதிர் வந்து அக்கா எடுக்கா எடுக்கா எடுக்கான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான்.
விசாகன்
இன்னைக்கு தான் அதுக்கு வந்து எடுக்க முடியுது.
விசாகன்
எப்படி வைக்கிறதுனே தெரியல. இதை வந்து நான் வந்து எடுத்து வச்சிட்டேன். நான் ரவுண்டு ஃபுல்லாக போட்டேன். கடைசியில் வீடியோ எடுத்ததை மறந்துட்டு நாங்கள் வந்து எடுத்து வச்சிட்டோம். என்னன்னு தெரில, இது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணிட்டோம். இதில் ஏதோ வந்துட்டு பேட்ரி போடணுமா, அது எப்படி என்ன அப்படின்ட்டு தெரியல. சரி கதிரை தான் வர சொல்லியிருக்கேன். அது ஒரு கதிர் என்ன வாங்கும் போது அவங்க சொல்லியிருப்பாங்களோ என்னமோன்னு வருது. அதனால் சரி இதை எடுத்து வச்சுட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து காட்டுறேன் ட்ரெயின் ஓடுறத. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய் பாய் விசாகன்.
பாய் சொல்லு, பாய்.
பாருங்க எப்படி பார்க்குறான்னு.